வணக்கம், உங்களுக்காக Selvaraj. இந்த பதிவு ஒரு பயிற்சி நோக்கத்துக்காக மட்டும்தான் கொடுக்கப்படுது. அதனால் இதை ரெக்கமெண்ட் எடுத்துக்காதீங்க, ஒன்லி பயிற்சிக்கு மட்டும் பயன்படுத்துங்க. வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இது வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலுங்க. இதில் வந்து Telegram link கும் கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி இதில் கனெக்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு நிஃப்டியோட லைவ் அப்டேட் வந்துட்டுருக்கும் மார்னிங் டைமு. அதே உங்களுக்கு ட்ரேடிங் கூட சப்போர்ட் பண்ணும். அதனால் முடிஞ்சால் பயன்படுத்திக்கங்க. அதே புதுசாக இருந்தீங்கன்னா, நீங்கள் மார்க்கெட்டுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா, இந்த புதியவர்களுக்காக ஃபார் பிகினர்ஸ்ன்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஒரு பதிமூணு வீடியோ இருக்குது. இதை பாருங்க. ஏன்னா இப்போ நான் கொடுத்துட்டு இருக்கிற அப்டேட் வீடியோ பார்த்தா உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் தான் ஆகும். அதனால் வந்து இதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் வந்து மற்ற வீடியோ பாருங்கள். இதில் ஒரு பதிமூணு வீடியோ இருக்குது. ஒவ்வொரு வீடியோவாக ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அடுத்ததாக வந்து நம்ம அடுத்தடுத்து போய்க்கலாம். மற்றதெல்லாம் வந்து அப்டேட்ஸ் வீடியோவில் மறுபடியும் பாருங்கள். ஃபஸ்ட் இதை பார்த்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்தது ஈஸியாக புரியும். ஆல்ரெடி ட்ரேடர்ஸாக இருந்தால் அது தவறாமல் பார்க்க வேண்டிய பாருங்கள். இதில் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸு ட்ரெண்டை பற்றி கொடுத்துருப்பேன். இதுவே உங்களுக்கு ட்ரேடுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஃபாலோ பண்ணிக்கங்க. வாங்க இன்றைக்கி கோல்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கோல்டு ஒன்றும் மேலேயே போயிட்டுருக்கான். எங்கே போய் ஸ்டாப் பண்ணுறதுன்னு தெரியாமல் போயிட்டுருக்கான். அப்போ இது நம்ம என்ன பண்ணணும், இதில் ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு என்ன அப்படின்னு பார்க்கணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒன் ஹவர்ஸில் போட்டிருக்கோம். ஆல்ரெடி ஒன் ஹவர் நீட்டாக பை ட்ரெண்டு பக்காவாக போயிட்டுருக்கான். அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே போயிட்டு இங்கே ஸ்ட்ரகிள் ஆகுது. வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே ஒரு கட்டத்துக்கு மேலே போகும்போது இந்த ஹையை இந்த ஹையி இந்த ஹை அப்படின்னு சொல்லி இந்த ஹையை உடைக்காம மூவ் ஆகிட்டு இருக்கான். இப்போ ஒரு கட்டத்துலேயே வந்து ஸ்ட்ரகிள் ஆகுதுன்னா இப்போ கொஞ்சம் கீழே ஒரு கரெக்ஷன் நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். இப்போ இதுதான் நடந்திருக்குது மார்க்கெட்டில். ஒரு கரெக்ஷன் கரெக்ஷனை எது வரைக்கும் வரலாம்? இப்போ இங்கேருந்து இப்படி போய் போயிருக்கா. அப்போ இடையில இருக்கிற பாயிண்ட்ஸ் இந்த ரெண்டு பாயிண்ட் இருக்குது. இந்த இது வரைக்கும் கூட வரலாம், இது வரைக்கும் வரலாம் அப்படிங்கிறது பாயிண்ட்ஸு. இப்போது இதுக்கு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம ட்ராக் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் இங்கே வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கான். அப்போ இந்த இடத்த நம்ம ஒரு சப்போர்ட்டாக போட்டோம். எகெயின் வந்து மேலே பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா போட்டிருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு டைம் வந்து மேலே போயிட்டு கீழே வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப டெஸ்ட் எடுத்து எடுத்து போயிருக்கோம். அதனால இந்த பாயிண்ட்டை நம்ம ஒரு ரெசிஸ்டன்ஸாக போட்டிருக்கோம். இப்போ இந்த ரெசிஸ்டன்ஸாக போட்டோடனே நம்மளுக்கு five fifteen minutes or five மினிட்ஸில் என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நான் போட்டிருந்த ஒன் ஹவரில் போட்டிருந்த வாட்ச் பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு ஐடியா கிடைக்கும். இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கான்செப்டுக்காக நம்ம போட்டிருந்தோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவருடைய இந்த லெவல்ஸ் நம்ம மார்க் பண்ணியிருந்தோம். இந்த லெவல் அப்படியே கண்டினியூ பண்ணி விட்டு நாம கண்டினியூ பண்ணும்பொழுது என்ன ஆகுதுன்னு பாருங்கள். இங்கெல்லாம் சப்போர்ட் எடுத்த ஏரியா வந்து இங்கே ரெசிஸ்டன்ஸாக மாறிடுச்சு. அதாவது ப்ரைஸ் வந்து சப்போர்ட்டுக்கு கீழே வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ரெசிஸ்டன்ஸாக ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அதே தான் இங்கே நடந்திருக்குது. போயிட்டு மேலே வந்து மறுபடியும் போயிட்டு கீழே வந்து இப்படி போயிட்டுருக்கு. இதுதான் வந்து ஃபைவ் மினிட்ஸோட லெவல். இதில் நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அது ட்ரெண்டுன்னு ஓவரால் ட்ரெண்ட் பை ட்ரெண்ட் அப்படிங்கும்போது இங்கே வந்தோன்னே நம்ம பைக்கு மூவ் பண்ணியிருக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக ஃபைவ் மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா செல் ட்ரெண்டுக்கு மூவ் ஆயிருக்குது அப்படிங்கும்போது செல் ட்ரெண்ட் வந்துருச்சு அப்படின்னா வந்துட்டு வந்துருச்சு இல்லையா? இது இந்த லோ பிரேக் பண்ணும்போது செல் ட்ரெண்ட் வந்துடுச்சு. அப்போ என்ன பண்ணுறது, மேலே போய் மறுபடியும் அதை சப்போர்ட்டாக மாற்றிக்குது. அது பாருங்கள் எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்குன்னு, செல்லுக்கும் சரி பையுக்கும் சரி. ஓவரால் ட்ரெண்ட் பையங்கனால இங்கே வந்தால் பையன் கூட எடுக்க முடியும். இங்கே பாருங்கள், இது கீழே ஒரே கேனில் பிரேக் ஆனோடனே மறுபடியும் போய் ரெசிஸ்டன்ஸு எகைன் கீழே வந்துட்டு சப்போர்ட் என்ன தொடலை, எகைன் மேலே போனவன் அதே ரெசிஸ்டன்ஸ் மறுபடியும் ட்ரை பண்ணிக்கிறான். மறுபடியும் ரெசிஸ்டன்ஸ் அங்கே போய் இங்கேருந்து சப்போர்ட்டுக்கே வந்துட்டான். இப்போ இன்றைக்கி மார்னிங் ஓப்பன் ஆனோடனே இந்த இடத்துல ஓப்பன் ஆகி மறுபடியும் மேலே போயிட்டு மறுபடியும் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு க்ரியேட் சாரி ரெசிஸ்டன்ஸ் வந்து கீழே வரைக்கும் வந்துட்டு சப்போர்ட்டுக்கு வரல, எகைன் மேலே போய் நின்றுட்டுருக்கான். இப்போ இது மேலே உடச்சிருவானா, உடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. என்ன கேட்டால் ட்ரெண்டு பை ட்ரெண்டு, இப்போ ஒன் ஹவரில் பொறுத்தளவுக்கு பை ட்ரெண்டு நல்ல மொமெண்டமான ட்ரெண்டில் இருக்குது. அப்போ வந்து இந்த இடத்துலயே மறுபடியும் ப்ரொஜெக்ட் ஆகணும்னா ஆகிறதுக்கு பாசிபிள் குறைவு. ஏன்னா எத்தனை இடத்துல டெஸ்ட் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு இடத்துல டெஸ்ட் எடுத்திருக்கான். மறுபடியும் இது அஞ்சாவது டைம், அஞ்சாவது டைம் உடச்சிட்டு வரணுமா கீழே திரும்பி வரணுமானா சாத்தியம் கம்மியாக இருக்குது, மேலேயும் போகலாம். இது வந்து நம்ம இந்த மாதிரி தான் பயன்படுத்திக்கணும். கிடைக்கிற ஆப் ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கணும். எங்கெங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அங்கெல்லாம் பயன்படுத்திக்கணும். இப்போ இந்த இடத்துலயே வந்து திரும்புதுன்னா என்ன காரணமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி பாருங்க இங்கே சப்போர்ட் எடுத்துருச்சு, புரிஞ்சுங்களா? இங்கே சப்போர்ட் எடுத்துருச்சு, இந்த இடத்துல வந்து ஒரு ரிஜெக்ட் கொடுத்துருக்கு. அப்போ பாருங்க, ஒரு சின்ன கோடு தான் போட்டு பாருங்க, அங்கேருந்து தான் திரும்பி இருக்குது. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் இது ஒர்க் ஆகுதுன்னு சொல்ல வர்றேங்க. இது வந்து ஒன் ஹவருடைய சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல திரும்புதுன்னா அதுக்கு கூட ஒரு சிக்னல் பாருங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் எடுத்துருக்கு, இந்த இடத்துலையும் சப்போர்ட்டு, இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல ரிஜெக்ட் ஆயிருக்குது, இங்கேயும் ரிஜெக்ட் ஆயிருக்குது. அப்போ இதுக்கு ஒரு சும்மா ஒரு லைன் இழுத்து பாருங்க, இது கூட பர்ஃபெக்டாக தான் மேட்ச் ஆகும்.
பாருங்கள், இவ்வளோதான் மாற்றி மாற்றி இதில் தான் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நான் இந்த இடத்துலலாம் போகணும்னு சொல்ல வரல, பட் வந்து இதெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டு தான் இருக்குது சொல்கிறேன். இந்த சப்போர்ட்டுக்கு வரல, இங்கே வந்திருக்கான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரெண்டு பாயிண்ட் கனெக்டிங் பாயிண்ட்டாக இருக்குது. இங்கே மூணு, இது நாலாவது பாயிண்ட்டு. இப்போ இழுத்து பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல தான் வந்து ரிவேஸ் ஆகிருக்கு. அப்போது ஒவ்வொரு இடத்துலையும் திரும்புறான்னா அதுக்கு ஒரு சிக்னல் கொடுக்குறான். இது பாருங்க, மூவ் ஆகுறான் பாருங்க மேலே. ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு சிக்னல் கொடுக்க தான் செய்கிறான். இது நம்ம புரிஞ்சுக்க தெரிஞ்சதுன்னா முடிஞ்சு போச்சு. இது எளிமையாக வந்து இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இப்போ ஒவ்வொரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸும் எல்லா இடத்துலையுமே ரியாக்ட் ஆகுது. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஆல்ரெடி ஒரு ஹை வச்சுட்டு வந்திருக்கான். அகைன் வந்து அதே ஹையை தொட்டு போட்டு கீழே வர்றான். சும்மா சின்ன சின்னதாக புரிஞ்சுட்டா கூட நம்மளுக்கு போதும், இவ்வளோ தான் நடந்துட்டு இருக்குது மார்க்கெட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இங்கே பாருங்கள், அப்படியே வந்தான்னா இங்கே தொட்டோன்னா மேலே போயிட்டுருக்கான். எல்லா இடத்துலையுமே இது நடக்குதுங்க, நம்ம தான் ஃபாலோ பண்ணுறதில்ல. இப்போ இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை இடத்துல கனெக்ட் ஆகிருக்கான்னு பாருங்கள். இங்கேருந்து சும்மா அப்படியே இழுப்போம். இங்கே பாருங்கள், கனெக்டிங் எத்தனை இடத்துல நம்ம கொடுத்துட்டு கொடுத்துட்டு போயிருக்கான்னு. இந்த இடத்துல வந்து ரிஜெக்ட் ஆகுறான், இந்த இடத்துலையும் ரிஜெக்ட்டு, இந்த இடத்துல தொட்டு தொடாமல் வர்றான். இப்போ நம்ம இந்த ரெண்டு லைனுக்காக நம்ம எடுத்துகிட்டு இருந்தோம்னா மூணாவது கனெக்ட்டு, இங்கே பாருங்க நாலாவது கனெக்ட்டு, அதுக்கு அடுத்தது அஞ்சாவது கனெக்ட்டு, இதோ ஆறாவது கனெக்ட்டு. எத்தனை கனெக்ட் ஆகுறான்னு பார்த்தீங்களா? அப்போ இந்த மாதிரி மல்டிபிள் கனெக்ட் கிடச்சிட்டே தான் இருக்குது. மாற்றி மாற்றி எல்லா பக்கமும் அந்த ஆப்ஷன் கொடுத்துட்டு தான் இருக்கான். இதை இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் டீப்பாக பார்த்தோம்னா இது புரிஞ்சுக்கும் நம்மளுக்கு. எந்த இடம் பாரும் ஒரு ரிஜெக்ட்டு அப்படிங்கிறது இங்கே நடந்துகிட்டே தான் இருக்குது. அதே மாதிரி சப்போர்ட்டுன்னு பாருங்க, இந்த இடத்த பாருங்க. நம்ம சும்மா அதாவது நம்ம அந்த ரேஞ்சுக்குள்ளேயே பார்க்குறோம். ஒன் ஹவருக்குள்ளே பார்த்தும் அப்படித்தான், ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தாலும் இதுதான் நடக்கு. இங்கே இப்போ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து இங்கே கீழே இது வரைக்கும் வந்தவன் இந்த இடம் மேலே திரும்பி போகிறான். ரிட்டன் வர்றவன் பாருங்க, இந்த இடத்து வரைக்கும் வந்துட்டு வர்றான். அதாவது நியர்பை இந்த இடத்து வரைக்கும் வந்துட்டு வர்றான். நெக்ஸ்ட் டைம் பாருங்கள், கீழே வர்றவன் அதே இடத்துல சப்போர்ட்டு, இந்த இந்த பாயிண்ட்டுவே சப்போர்ட் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கான். எகைன் மேலே வந்து தொடாமல் கீழே வர்றான், எகைன் அதே சப்போர்ட் தான். வேறு இந்த இடத்துல வந்துட்டு கூட மேலே போயிட்டு தான் கீழே வந்து உடைக்கிறான். உடச்சி வந்தால் சப்போர்ட்டுக்கு அடுத்தது இந்த இடத்துக்கு வர்றான். எல்லா இடத்துலையுமே இது நடந்துட்டு தான் இருக்குதுங்க. மாற்றி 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 நடந்துட்டு இருக்குது. கொஞ்சம் நம்ம ஃபாலோ பண்ண முடிஞ்சால் போதுமானது. இது இதெல்லாம் பாருங்கள், அப்படியே ஸ்டெப்ஸ் இறங்கி வர்றா, ஹை உடைக்க முடியாமையே கீழே வர்றா அப்படின்னு தெரியணும். இங்கே இங்கே என்ன நடந்திருக்கு, இங்கேயும் அதே தான். ஹை உடைக்க முடியல அப்படிங்கும் போது மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வருது. இதான் இங்கே ஒரு லோ வச்சுருக்கான், அடுத்த லோ அந்த லோ உடைக்கிறா, அதுக்கடுத்து அந்த லோ உடைக்கிறா, அதுக்கடுத்து பாருங்கள் அந்த லோ உடைக்கிறா, அதுக்கடுத்து இந்த லோ உடைக்கிறா. இப்போ ஹைவே கட் பண்ணாமல் கண்டினியூவாக லோ உடைக்கிறா. இது இது சின்ன விஷயமா தான் தெரியுது, இதுக்குள்ளேயே என்ன நடந்திருக்குன்னு பாருங்கன்னு சொல்ல வர்றேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சிட்டு வர்றான், லோ உடச்சிட்டு வர்றாங்கிறத நம்ம இங்கே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னு சொல்ல வர்றேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சிட்டு வர்றான். வந்து இது வரைக்கும் வர்றான். ஆல்ரெடி ஒரு சப்போர்ட் இருக்குது, இந்த சப்போர்ட்டில் இங்கே பிக்கப் ஆகி மறுபடியும் ரெசிஸ்டன்ஸ் நோக்கி போகிறான். இங்கே என்ன பண்ணியிருக்குது, இதோ இங்கே ஒரு லோ, இந்த லோ உடைச்சிட்டான். அடுத்து இங்கே இந்த லோ உடைக்கிறான், அதுக்கு அடுத்து இந்த லோவையும் உடைக்கிறான். மேலே போயிட்டு இந்த மேலே ஹைவே கட் பண்ணலை, இது மட்டும் தான் கட் பண்ணிக்கிறா. இது லோ உடைச்சாச்சு, அடுத்த லோ உடைச்சாச்சு, அதுக்கடுத்து லோ உடைச்சாச்சு. உடைச்சிட்டு அதுக்கு பின்னாடி அதையே உடச்சிட்டு போ கீழே போயிட்டான். இதுதான் நடந்துட்டு இருக்கு, மாற்றி மாற்றி இதே தான் நடக்குது. அதுக்கடுத்து என்ன மட்டும் பாருங்களேன், மேலே போயிட்டு கீழே வருது, இந்த லோ உடைக்கிறா, இந்த லோ உடைக்கிறா, அடுத்து இந்த லோவையும் உடைக்கிறா. புரிஞ்சுங்களா? வேறு ஒன்றுமே நடக்கல, இதுதான் நடந்துட்டு இருக்கு. மாற்றி மாற்றி இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சால் நம்மளால் போதும். அந்த ட்ரெண்டு எப்படி மாறுது, சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி ரியாக்ட் ஆகுது, இவ்வளோதான் நம்மளுக்கு. இது லோ உடைச்சாச்சுன்னா வீக்னஸ், இங்கே இது லோவாக அடுத்தது எகைன் உடைக்கிறா, இந்த லோ உடைக்கிறா, இது புரிஞ்சுக்குங்க. மாற்றி மாற்றி மார்க்கெட் இது மட்டும் தான் நடந்துட்டு இருக்கு. இவர் இங்கே அடுத்து இந்த லோ உடைக்கிறா, இந்த லோ உடைக்கிறா, புரிஞ்சுங்களா? மார்க்கெட்டில் இதுதான் நடந்துட்டு இருக்குது மாற்றி மாற்றி. இதை கொஞ்சம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்குது. மார்க்கெட்டில் அட இவ்வளோ தான் நடக்குது அப்படிங்கிறது எளிமையாக புரிஞ்சிட்டோம்னா போதும் நம்மளுக்கு, இதை தாண்டி ஒன்றுமே இல்லை அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இப்போ இதுகளை வச்சே ட்ரேட் பண்ண முடியும்னா ப்ராப்பராக பண்ணலாம். ஆனால் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா சூப்பராக செட் ஆகும். பாருங்கள், இவ்வளோ தான் நடக்குது. இப்போ இங்கே இங்கேயும் பார்த்தீங்கன்னா இதே தான் நடந்திருக்குது. ஒரு அப்படியே தொட வேண்டியது கீழே வர்றது, இங்கே தொட தொட இது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியா கூட ஆயிடுச்சுங்க நம்மளுக்கு. இது ஒரு ரெசிஸ்டன்ஸாகவும் போச்சு. ஆல்ரெடி தொட்டா கீழே, தொட்டா கீழே, தொட்டா கீழே. ஒரு கட்டத்தில் வந்து இங்கிருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போக ஆரம்பிச்சிட்டான். அவ்வளோதான். இப்போ இது அடுத்து இது வரைக்கும் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் கணக்கு வைங்களேன், இந்த பாயிண்ட் வரைக்கும் வரலாம், அல்லது பாருங்க இந்த பாயிண்ட் வரலாம், இந்த பாயிண்ட் வரலாம். ஒவ்வொரு இடத்துலையும் அந்த ஸ்ட்ரகிள் பாயிண்ட் இங்கே பாருங்கள். ஃபஸ்ட்டு இங்கே கீழே வந்திருக்கான்ல, இப்போ இந்த பா இந்த பாயிண்டில் ரிஜெக்ட் ஆகிட்டு வந்துட்டு இருந்தா. இப்போ அடுத்து இந்த பாயிண்ட் போயிருக்கா, அதுக்கு அடுத்து இந்த பாயிண்ட்டு. இப்படித்தான் ரேஞ்ச் அடுத்து மாறி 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 போயிட்டே இருக்கும். இது நம்ம பார்க்க தெரிஞ்சால் போதும். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் இது நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி அடுத்தடுத்து நான் கொடுத்துட்டு இருக்க முடியும். ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் மறுபடியும் நாம் சந்திப்போம்.